வணக்கம். வருகின்ற 18.08.2025 முதல் 24.08.2025 வரை இந்த வார நாட்கள் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பேசக்கூடிய காணொளி இது. இந்த வாரத்தில் மேஷராசி நேயர்கள் எவையெல்லாம் கடைபிடிக்கலாம், எவையெல்லாம் கவனத்தோடு அணுக வேண்டும், இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான கிரக நிலைகள்: ராசிக்கு 12இல் சனி, ராசிக்கு 3இல் குரு, ராசிக்கு 5இல் கேது, ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு, ராசிக்கு 4இல் சூரியன் புதன். வார பிற்பகுதியில் சரியா சொல்லணும்னா செவ்வாய் அந்த மாதிரி டைம்ல வார தொடக்கத்தில் சூரியன் என்ன பண்றாருன்னா 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போறாரு. மற்றபடி வாரம் முழுவதும் புதன் 4ஆம் இடத்துல நிற்கிறார். வார தொடக்க நாள்களில் சந்திரன் 3, 4, 5 என்ற இடங்களுக்கு பயணப்படுகிறது. ராசிநாதனான செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்த நிலையில் இருக்கிறார். இவைதான் மேஷராசிக்கு இந்த வார கிரக நிலை. பொதுவாக மேஷராசிக்கு வார தொடக்க நாட்களில் ஒரு சிறிய தூர பிரயாணம் உண்டாவது, அதனால் நன்மைகள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிறிய தூர பிரயாணம், அதனால் நன்மைகள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்காக, இல்லையென்றால் தாயாரின் உடல்நிலை கருதி, இல்லையென்றால் பணிச்சுமைக்காக வார தொடக்க நாட்களில் பயணங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. பணி நிமித்தமாக வெளியூர் போய் வரக்கூடிய அமைப்புகளும் வார தொடக்கத்தில் உண்டு. பொதுவாக விரயச்சனி காலங்களில் தொடர் அலைச்சல்கள் இருக்கும் என்பதால் இதையும் பலனாக சேர்த்து கொள்ளலாம். அதுபோக இந்த வாரத்தை பொறுத்த அளவிற்கு பூர்வீகத்திலிருந்து வெளியே குடியிருப்பவர்கள் பூர்வீகத்துக்கு போய் வரக்கூடிய அமைப்பு உண்டு. மிக முக்கியமாக குலதெய்வ வழிபாடுகளும் இந்த வாரத்தில் மேஷராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இவை போக குழந்தைகளின் நலன் கருதி புதிய முயற்சிகள், புதிய செயல்கள் உண்டாகக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும்.
பொதுவாக ராசிக்கு 9க்குரிய கிரகம் 3ஆம் இடத்தில் இருப்பதால் சின்ன மன அழுத்தங்களும் பண வரவு செலவுகளில் சிறிய தடைகளும் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். ராசிநாதன் மறைந்த நிலையில் இருப்பதால் எப்பொழுதும் சிறிய அளவில் மன அழுத்தம், ஒரு தடுமாற்றம் இவைகளுக்கெல்லாம் பலனுக்குரிய காலமாக இந்த வாரம் இருக்கும். இதில் ராசிக்கு விரயஸ்தானத்தில் ஒரு கிரகம் வலுப்பெறுவதால் தொடர் செலவுகளுக்கும் பலன்கள் உண்டு. சிலருக்கு அது சுப விரயங்களாக நடக்கவும் பலன் உண்டு. 5ஆம் இடம் வலுப்பெறுவதால் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு புதிய செய்திகள் கிடைக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். ஆக இந்த வாரத்தை பொறுத்தளவிற்கு சிறிய தூர பிரயாணம், அதனால் ஒரு நன்மை. உத்தியோகத்திற்காக ஒரு பிரயாணம், அதனால் ஒரு நன்மை. வண்டி வாகனத்திற்காக ஒரு பிரயாணம், அதனால் ஒரு நன்மை. தாயாரின் உடல் நலம் கருதி ஒரு பயணம், அதனால் நன்மை. பூர்வீகத்தை நோக்கி போவது, அங்கு வழிபாடுகள் செய்வது, இவைகளெல்லாம் நன்மை. குழந்தைகளுக்காக புதிய முயற்சிகள் எடுப்பது, இவைகளெல்லாம் நன்மை என்றாலும் விரயங்கள் உண்டாகக்கூடிய வாரமாகவும் சிலருக்கு தேவையற்ற வம்பு வழக்குகள் சந்திக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். பொதுவாக ராசிநாதன் மறைந்த நிலையில் இருக்கும் பொழுது எந்த ஒரு புதிய முயற்சிகளும் செய்யக்கூடாது என்பதால் மேஷராசி நேயர்கள் இந்த வாரத்திற்கு புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிறிய தடைகள் இருந்தாலும் வார பிற்பகுதியில் சிறிதளவு அதனால் நன்மை உண்டு. மிக முக்கியமாக அறிமுகமில்லாத நபர்களோடு பயணங்கள், வரவு செலவு இந்த வாரம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆக மிக முக்கியமாக பயணங்களால் சில நன்மைகள் உண்டாகக்கூடிய வாரமாகவும் பூர்வீகம் குலதெய்வ வழிபாடுகளால் நன்மை உண்டாகக்கூடிய வாரமாகவும் இருக்கும் என்றாலும் விரயங்கள் சற்று அதிகமாக உள்ள காலங்களாகவும் குடும்பத்தில் மன சுமைகள், அழுத்தங்கள், ராசி நேயர்களுக்கு மன தடுமாற்றங்கள் உள்ள வாரமாகவும் இருக்கவும் வாய்ப்புகள் அதிகம். வாரத்தின் முற்பகுதியை விட இரண்டாம் பகுதி சற்று வளர்ச்சியோடு இருக்கும். குழந்தைகளின் நலம் கருதி எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். இறைவன் அருளால் மேஷராசி நேயர்கள் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.